நாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேவனை குறித்து சிந்திக்கிறோம், தேவனை குறித்து படிக்கிறோம், தேவனை குறித்து பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நியாயமான ஆசை, நல்ல ஆசை. இந்த நல்ல ஆசைகளுக்கெல்லாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட எப்பொழுதும் சமீபித்து இருக்கிறார். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. தூரத்திலிருந்து ஒருத்தங்களை நம்ம கூப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்போ நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம கூப்பிடுவோம். ஆனால் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறாருன்னா நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி கூப்பிடணும்னு தேவையில்ல, நம்ம சாதாரணமாக அவங்ககிட்ட பேசினாலே போதும், அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அப்படித்தான் பிரியமான பிள்ளைகளை எப்பொழுதும் நமக்கு சமீபத்தில் இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய எண்ணங்கள் புதுப்பிக்கப்படும்படி என்றைக்கும் நம்முடைய மனதில் ஒரு நல்ல அந்த மனம் புதுப்பிக்கப்பட்டவர்களாய் வாழும்படிதான் அவர் விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் அவர் புதிய அபிஷேகத்தை, புதிய கிருபையை ஏன் கொடுக்க விரும்புகிறார்? நம்முடைய பிள்ளைகள் புதிய வாழ்க்கைக்குள்ள வரணும், புதிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிறார். ஒரு சின்ன சாட்சியை நான் உங்களுக்கு சொல்லட்டும். ஒரு அருமையான சகோதரிக்கு ஒரு நாள் ஒரு ஆப்ரேஷன், பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ண வேண்டும் என்று டாக்டர்ஸ் சொன்னாங்க. அவங்க மூணு டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிட்டாங்க. மூணு பேருமே உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நான்காவதாக அவங்க சர்ஜன்ட்ட போகும்போது அந்த சர்ஜன் சொன்னாரு, நீங்க இந்த அது அவங்களுக்கு வந்த பைல்ஸ் வந்து ஹெமராய்டு அப்படின்னாங்க. இந்த ஹெமராய்டு வந்து எதுக்காக வருதுன்னா, பெரும் குடல்ல கேன்சர் இருந்ததுன்னா இந்த ஹெமராய்டு அதுக்கு ஒரு சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னார். காரணம் என்னன்னா, அந்த சகோதரியோட தகப்பனாருக்கும் கேன்சர் வந்து தான் அவங்க மரித்து போயிருந்தாங்க. அப்போ அந்த கேஸ் ஹிஸ்டரி அவர் எழுதும் பொழுது கட்டாயம் உங்களுக்கு பெருங்குடலை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அந்த சகோதரி தேவ சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஆண்டவரே, நீ நல்ல தேவன், நீ நல்ல காரியங்களை செய்கிற கர்த்தர் அல்லவா, எப்பொழுதும் நீ ஜெபத்தை கேட்கிறதற்கு எங்களுக்கு சமீபமா இருக்கிறீங்க, நீங்க எங்களுக்கு தூரத்துல இல்ல ஆண்டவரே, எங்களுக்கு சமீபத்துல இருக்கிறதுனால எனக்கு ஒரு நல்ல பதிலை தாருன்னு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை அவர்களுக்கு கொடுத்தார். என்ன வார்த்தை தெரியுமா? முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், உன் சிந்தையை மாற்று.
உன் நினைவை மாற்று, உன் நினைவை என்னிடத்தில் திருப்பு, உன் சிந்தையை என்னிடத்தில் திருப்பு. பழைய காரியங்களை குறித்து உனக்கு சிந்தனை வேண்டாம், பழைய காரியங்களின்படி நான் உன்னை நடத்தப் போவதில்லை என்று சொன்னார். ஆனாலும் அந்த சகோதரி தொடர்ந்து தேவ சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்காக பலரும் ஜெபித்தார்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால அந்த ஆப்ரேஷன் நாளில் அவங்களுக்கு அந்த பெருங்குடலை அவங்க ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது கேன்சர் இல்லைங்கிற ரிசல்ட்டை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா! எத்தனை பெரிய மகிழ்ச்சி பாருங்கள். அப்போ கூடவே இருந்து நம்மை நடத்துகிறவர் முந்தின காரியங்கள் நமக்கு சம்பவிக்குமோ என்று சொல்லி நம்முடைய பழைய அனுபவங்களை நினைச்சி, பழைய காரியங்களை நினைச்சி நம்ம துக்கத்தோடு கூட ஒருவேளை இருக்கிறோன்னா, இன்னைக்கு கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து பேசுகிறார். முந்தினைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் புதிய காரியத்தை செய்வதற்கு ஒருவர் வந்திருக்கிறார். அவர் பெயர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்கள் யாரா இருந்தாலும் பரவாயில்லை, மதம், இனம், ஜாதி, பேதம் எதுவுமே அவருக்கு பெரிசல்ல. அவருக்கு நம்ம சந்தோஷமா இருக்கணும், சுகமா இருக்கணும், ஜனங்கள் சுகமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், விடுதலையா இருக்கணும்னு சொல்லிதான் அவர் இந்த பூமிக்கு வந்தார். தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார். இந்த பூமியில மொத்த இரத்தத்தையும் சிந்தின ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் வாழ்க்கையில் புதியவைகளை செய்யும்படி வந்தார். இன்றைக்கும் கூட நான் மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தை படித்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு அந்த அதிகாரத்துல ஒரு சில வசனங்கள் என் இருதயத்தை விட்டு நீங்கவே இல்லை. அதைத்தான் நம்ம அப்படி கொஞ்ச நேரம் பேசலாமே அப்படின்னு சொல்லி நான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதாவது அந்த ஒன்றாம் அதிகாரத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தின் ஸ்டார்டிங்கை நம்ம பார்க்கிறோம். எப்படி ஸ்டார்ட் பண்றாருன்னா, அங்கே யோவான் ஸ்நானகன் ஜலத்தினால் ஞான ஸ்நானம் கொடுக்கிறார். இவர் பாருங்க, பெரிய தேவன், குமாரனாகிய கிறிஸ்து, பிதாவாகிய தேவனுடைய மடியில் இருந்தவர். அவர் அதை பெரிதாக எண்ணாமல் இந்த உலகத்திற்கு வந்து இந்த ஞானஸ்நானம் எடுக்கிறவர்கள் வரிசையில நின்று இவரும் யோவான் ஸ்நானகனிடத்தில் ஞானஸ்நானம் பெற்றார். அப்பதான் பிதாவுடைய இருதயத்துல பெரிய ஒரு சந்தோஷம், என் பிள்ளை எப்படி தன்னை தாழ்த்தி இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவருடைய அந்த சிச்சுவேஷனை பார்த்து பிதாவினுடைய இருதயத்துல ஒரு சந்தோஷம் வந்தது. பாருங்க, மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், அவர் ஜலத்திலிருந்து கரையேறின உடனே வானம் திறக்கப்பட்டது, ஆவியானவர் புறாவை போல் அவர் மேல் இறங்கினார். அப்போ ஒரு சத்தம் கேட்கிறது. அதுதான் பிதாவினுடைய சந்தோஷமான சத்தம். எப்பொழுதுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் இறங்கி ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அவருடைய இருதயம் மிகவும் சந்தோஷம் அடைகிறது, பூரிப்படைகிறது. உடனடியாய் அவர் நம்மோடு கூட பேசுவார். அவர் பேசுகிற தேவன்.
அதை ப்ரூஃப் பண்ணதான் அன்றைக்கு குமாரன் அப்படியே போய் ஞானஸ்தானம் எடுத்து கரையேறி வந்த உடனே பிதாவுடைய சத்தம் கேட்கிறது, நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாயிருக்கிறேன். ஹல்லேலூயா. தன்னுடைய மொத்த பிரியத்தையும் குமாரன் மேல வைத்திருந்தார். ஏன் தெரியுமா? அந்த பிதாவினுடைய உள்ளத்தை, உள்ளத்தின் நினைவுகளை, உள்ளத்தின் ஆசையை நிறைவேற்றுவதற்கு குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தன்னை பூரணமாய் ஒப்பு கொடுத்தார். பூரணமாய் ஒப்பு கொடுத்தார். அவர் பூரணரான பின்பு ரட்சிப்பை அநேகர் பெற்றுக்கொள்வதற்கு காரணரானார் என்று எபிரேயராக்கியோன் எழுதியிருக்கிறார். பூரணரானார். எப்படி பூரணரானார்? தாழ்த்தினார், தாழ்த்தினார். இந்த பூமியில வந்து மனிதனாக வாழ்ந்து மனிதனுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் கொடுக்கப்பட்டதோ எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றினார் பாருங்க. அதனாலதான் பிதாவுடைய இருதயத்துல அத்தனை ஒரு சந்தோஷம் வந்து, நான் நேசிக்கிறேன்ப்பா, என் பிள்ளைய நான் நேசிக்கிறேன். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் நமக்கு பிரியமான சில காரியங்களை செய்துட்டு வரும்பொழுது ஏன் சொல்லுங்க, நம்ம பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ இன்னைக்கு ரெண்டு வசனம் படிச்சாச்சுன்னா நம்முடைய இருதயத்துல எவ்வளோ சந்தோஷம், எவ்வளவு நமக்குள்ள அவங்களுக்கு ஏதாவது செஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லி அவங்க கூட பேசுகிறோம். உனக்கு என்ன கிஃப்ட் வேணும் கேட்குறோம் இல்லையா? அப்படித்தான் நம்முடைய தகப்பனும் நம்ம அவருக்காக ஒரு சின்ன காரியத்தை செஞ்சா போதும், என்ன கிஃப்ட் கொடுக்கலாம், என் பிள்ளைக்கு நான் என்ன கிஃப்ட் கொடுக்கலான்னு சொல்லி நம்மை பார்த்து கொண்டே இருப்பார். அத்தனை அன்புள்ள தகப்பன். அவர் தன்னுடைய ஊழியத்தை அப்படியே தொடங்குகிறார். அது அந்த வார்த்தை கேட்டது மாத்திரமல்ல, உடனே ஆவியானவர் அவர் எங்கே கொண்டு சென்றாராம்? வனாந்திரத்துக்கு கொண்டு சென்றார். வனாந்திர வழியாய் அவர் வந்த பின்புதான் அவர் ஊழியத்தை நிறைவேற்ற முடிந்தது. இப்படித்தான் அடிமைத்தனத்தின் வீடாகிய எகிப்து என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி எகிப்திலிருந்து தம்முடைய ஜனங்களை பிதாவாகிய தேவன் எப்படி கூட்டிக் கொண்டு வந்தார்? வனாந்திரத்தின் வழியாக. பெரிய வனாந்திரம் என்று ஒரு வசனத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. அப்படி பெரிய வனாந்திரத்தின் வழியாக அவர்கள் கடந்து வரும் பொழுது சேயீர் மலை தேசத்தார் வழியாக அப்படி அவங்களை கிராஸ் பண்ணி வர வேண்டியிருந்தது. அப்படி ஒவ்வொரு இடமாக அவர்கள் கிராஸ் பண்ணி வர வேண்டிய அவசியமாயிற்று. இப்படித்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய ஊழிய பாதையில எதையெல்லாம் பிதாவாகிய தேவன் தனக்கு அனுமதித்தாரோ அவை எல்லாவற்றையும் சரியாய் செய்து முடித்த கர்த்தர் அவர் சரியாய் நிறைவேற்றினார். இன்றைக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அவருடைய ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டு இருக்கிறோமா? முடிந்ததை செய்கிறோம் அல்லவா? நம்மால் முடிந்ததை செய்வோம்.
பல நேரங்கள்ல நம்முடைய சரீரத்துல பலவீனம் இருந்தாலும் அந்த பலவீனத்தையும் பொருட்படுத்தாது கர்த்தருக்கென்று ஒரு ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கிற வைக்கும்போது அந்த அன்புள்ள பிரயாசத்தை மறக்கிறதற்கு அவர் மனுஷன் கிடையாதுங்க. அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல, அவர் நீதி உள்ள தேவனாய் இருக்கிறார். ஏன்னா பிதாவினிடத்தில் இருந்த நீதி கிறிஸ்துவுக்குள்ளாய் இருந்தது. அந்த நீதியை அவர் நம்மிடத்தில் நிறைவேற்றுகிற கர்த்தர். ஹல்லேலூயா. அப்படியே அவர் பாருங்க, அந்த வனாந்திரத்தில் ஆவியானவர் அனுமதித்த அந்த நாற்பது நாட்களையும் நிறைவேற்றி முடித்த பிறகு பாருங்க, பதினைந்தாம் வசனத்துல மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்று பிரசங்கிக்க தொடங்கினார் தொடங்கினார். அதாவது யோவான் ஸ்நானகனும் அந்த வார்த்தையை கொண்டே தன்னுடைய ஊழியத்தின் காலத்தை தொடங்கினார். இவரும் அப்படியே தொடங்கி வருகிறார். நான் முதலாவது ஒரு சாட்சியை சொன்னேன் பார்த்தீங்களா, பூர்வமானவர்களை சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லி. இப்போது உங்களுக்கு எனக்கு இந்த அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளில ஒரு ஜெப ஆலயத்துல பிரசங்கம் பண்ணினார், போதகம் பண்ணி கொண்டிருந்தார். அவர் ஒரு நல்ல போதகர். ஆனா அவரை நல்ல போதகர்னு சொல்லும் பொழுதே அவர் சொன்னாரு, என்னை எப்படிப்பா நீ நல்லவர்னு சொல்றேன்னு கேட்டார் பார்த்தீங்களா. எத்தனை நல்ல தேவன்! வீண் புகழ்ச்சி அவர் விரும்பவே இல்லை. இன்னைக்கு மனிதர்கள் புகழ்ச்சி விரும்பி எங்கெங்கேயோ ஓடி என்னென்ன வார்த்தைகளுக்கோ ஏங்கி கொண்டு இருக்கிற காலம். இன்றைக்கும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட பேசுகிறார். உன்னை ஒரு மனுஷன் வாழ்த்தி பேசினாலும் நீ கவலைப்படாத, உன்னை பெரிய சந்தோஷப்பட்டுறாத, உன்னை ஒரு மனுஷன் தூஷித்து பேசினாலும் கவலைப்படாத. அப்படியே நம்ம போனோம். அப்படித்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல அவருடைய போதகத்தை கேட்டு அநேகர் அவரிடத்தில் சேர்ந்தார்கள். அவருடைய போதகத்தை குறித்து அநேகர் ஆச்சரியப்பட்டார்கள். ஆனா அவருடைய போதகத்தை குறித்து அநியாயமாய் விமர்சித்தவர்களும் உண்டு. ஹல்லேலூயா. இன்றைக்கு அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் பாருங்க. அதாவது அதுல இருபத்தி ஓராம் அதிகாரத்துல கப்பர்நகூமுக்கு போனார். அவர் ஓய்வு நாளில் ஜெபாலயத்தில் பிரவேசித்து போதகம் பண்ணினார். அந்த இடத்துல அவர் எப்படி போதிக்கிறார் பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது வாசிக்கும் பொழுது. வேத பாரகரை போல் போதியாமல். அப்ப வேத பாரகருக்கு என்று போதிக்கிற ஒரு காரியம் இருக்கிறது. இப்படித்தான் போதிக்க வேண்டும் என்று வேத பாரகர்கள் தங்களுக்கென்று நியமித்து கொண்ட சில காரியங்கள், சில கொள்கை பிடிப்புகள் அவர்களுக்கு உண்டு. வேத பாரகனாகிய எஸ்றா வேதத்தின்படி நடப்பதற்கு தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். முக்கியமானது என்ன? இருதயமானது பக்குவப்படுத்தப்பட வேண்டும். இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தா போதுங்க.
ஹல்லேலூயா. வேதம் நம்மை விட்டு விலகாது, நாமும் வேதத்தை விட்டு விலகவே மாட்டோம். எப்படிப்பட்ட போதனைகள் நம்மிடத்துல வந்தாலும் எந்த போதனைகளும் நம்மை இடறுதலுக்கு உட்படுத்தவே உட்படுத்தாது. நாம் தைரியமாக இருக்கலாம். காரணம் என்னவென்றால் நம்முடைய வாழ்க்கை வசனத்தின் மேலாய் கட்டப்பட்டு இருக்கிறது அல்லவா? ஹல்லேலூயா. பாருங்க, ரொம்ப அழகா அவர் போதித்துக் கொண்டே இருக்கிறார். வேதபாரகரை போல போதிக்கல, அதிகாரமுடையவராய் போதித்தார். அவர் கொடுக்கப்பட்ட அதிகாரத்தின்படி போதித்துக் கொண்டு இருந்தார். அந்த நேரத்துல ஜெப ஆலயத்திலே அசுத்த ஆவி உள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அசுத்த ஆவி உள்ள மனுஷன் எங்க இருந்தான்? ஆலயத்திலே இருந்தான். இன்றைக்கும் ஆலயத்துல அசுத்த ஆவி பிடித்த மனிதர்கள் இருக்கிறார்கள். அந்த அசுத்த ஆவியை துரத்துவது நல்லது என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கண்டார். அப்போ இயேசு போதித்து கொண்டுதான் இருக்கிறார். அந்த மனுஷனை நோக்கி அவர் பேச ஆரம்பிக்கவே இல்லை. இந்த இருபத்தி நாலாம் வசனத்துல அவன் சொல்லுகிறான் பாருங்க, ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன, எங்களை கெடுக்கவா வந்தீர்? பாருங்க, அந்த ஆவி இப்போ நம்ம வெளியே போக வேண்டியது இருக்குமே, பரிசுத்தர் அதிகாரமுடையவராய் போதிக்கிறாரே என்று சொல்லி தானாகவே பேச ஆரம்பிச்சிச்சு. அந்த மனுஷனுக்குள்ள இருந்து, எங்களை கெடுக்க வந்திருக்கிறீங்களா, எங்களை கெடுக்க வந்திருக்கிறீங்களா நசரேயனாகிய இயேசுவே. அழகா அட்ரஸ் சொல்லி பேசுது பாத்தீங்களா? நசரேயனாகிய இயேசுவே, உங்களுக்கு எனக்கு என்னப்பா உறவு, என்ன வெளியே அனுப்புறதுக்கு வந்திருக்கிறீங்களே. அசுத்த ஆவிகள் இனம் கண்டுகொள்ளும். உங்களுக்குள்ள இருக்கிற ஆவி உண்மையிலே பரிசுத்த ஆவியா, உண்மையிலேயே அசுத்த ஆவியா என்பதை அசுத்த ஆவிக்கு தெரியும். உங்களுக்குள்ள இருந்து எந்த ஆவி பேசுதுங்கிறத அசுத்த ஆவிகள் அழகாய் புரிந்து கொள்ளும், அழகாய் புரிந்து கொள்ளும். பாருங்க, அது அழகா பேசுது. உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தம் போடுறான். கத்த ஆரம்பிச்சிட்டான். நீர் பரிசுத்தர், பரிசுத்தர் இருக்கிற இடத்துல நான் இருக்கவே முடியாது. உடனே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னாரு, பேசாம போயிரு, நீ இருக்க வேண்டிய இடம் இது இல்லை. ஏனென்றால் இந்த அன்பு மகன் ஜெப ஆலயத்துக்குள்ள இருக்கிறான், இவனை நான் நேசிக்கிறேன், இவன் சரீரத்தை நான் என்னுடைய ஆலயமாய் மாற்ற வேண்டிய நேரம் வந்தாச்சு. நீ இவனவனை கெடுத்துக்கிட்டு இருக்கவே முடியாது. அவன் அந்த ஆவி என்ன சொல்லுது, என்ன கெடுக்கிறதுக்கு நீ வந்திருக்கன்னு சொல்லுது. கர்த்தர் எவ்வளோ நல்லவர் பாருங்க. என்றைக்கும் அசுத்த ஆவிகள் நம்மிடத்துல குடிகொண்டு இருக்கிறதற்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விடாத தேவன். ஒரே ஒரு வார்த்தை தான், நீ பேசாத, புறப்பட்டு போய் இவனை விட்டு.
அப்படின்னு சொன்னாரு. இருபத்தி ஏழாம் வசனத்துல எல்லாரும் பார்க்கறாங்க, இது என்ன ஆச்சரியம். அது வரைக்கும் பாருங்க, பிசாசு துரத்தப்படவில்லை. எத்தனை வேதபாரகர் போ போதித்தார்கள், எத்தனையோ பேர் பிரசங்கம் பண்ணியிருக்கிறாங்க, யாரும் இந்த வேலையை செய்யல, யாரை பார்த்தும் அசுத்தாவி பேசல. இயேசு கிறிஸ்து வந்த உடனே அசுத்தாவி தானா பேசி தானாவே வெளியே ஓடுகிறது. கர்த்தர் நல்லவர். எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, இது என்ன, இந்த புதிய உபதேசம் எப்படிப்பட்டது? இவர் அதிகாரத்தோட அசுத்தாவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவைகள் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று சொல்லி தங்களுக்குள்ளே ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள், சொல்லிக் கொண்டார்கள். இது புதிய உபதேசம். அசுத்த ஆவி வெளியேறுவது புதிய உபதேசம். இந்த உபதேசத்துக்கு தான் ஆண்டவர் தன்னோடு கூட பிள்ளைகளை அழைத்து கொண்டே வந்தார். வாங்க, நான் உங்களை மனுஷங்களை பிடிக்கிறவர்களாக்குவேன் அப்படி சொல்லிதான் அவர் கூட்டிக் கொண்டு வருகிறார். வந்த பிறகுதான் இந்த அற்புதமே நடக்குது. மனுஷரை பிடிச்சாச்சா? அப்ப அசுத்த ஆவி வெளியே போன உடனே அந்த மனிதன் யாருக்கு சொந்தக்காரனாய் மாறிவிட்டான்? இயேசு கிறிஸ்துவுக்கு. அந்த சரீரம் முழுவதுமாய் சொந்தமாகிறது. இன்றைக்கும் நம்முடைய சரீரத்துல ஒண்ணு அசுத்த ஆவி தங்கியிருக்கும், இல்ல பரிசுத்த ஆவி தங்கி இருக்கணும் இல்லையா? நம்ம எதற்கு இடம் கொடுத்திருக்கிறோம்? அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல இன்னும் ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சுருக்கமாய் சொல்லுகிறேன் பாருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்துல ஒரு அருமையான சகோதரி வர்றாங்க. அதே மார்க்கு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். அந்த ஸ்திரீ சிரோபேனிக்கியா தேசாளாகிய கிரேக்க ஸ்திரியா இருந்தாள். அவள் தன் மகளை பிடித்திருந்த பிசாசை துரத்திவிட வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டாள். பாருங்க, அங்க பிசாசை பேசிச்சு, இங்க தன்னுடைய மகளுக்காக. இதெல்லாம் அவங்க கேள்விப்பட்டிருப்பாங்கல்ல, அதனால கேள்விப்பட்டபடினால மகளிடத்துல பிசாசு இருக்குன்னு பார்த்து இந்த தாயார் ஓடி வந்துட்டாங்க. எப்படியாவது மகளுக்கு விடுதலை வாங்கணும்னு சொல்லி தாயார் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட கேட்கிறாங்க. உடனே இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், என் பிள்ளைகளை நான் திருப்தி அடைய திருப்திப்படுத்தணும்னு வந்திருக்கிறேன், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் அவள் அப்படியே தன்னை தாழ்த்தினாள் அல்லவா? மேஜையில நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, இந்த சாப்பிட்டதுலேருந்து கொஞ்சம் கீழே விழும் இல்லையா? அந்த கீழே விழுகிறத நாய்க்குட்டிகள் பொறுக்கி கொள்ளுமே. நான் நாய் இல்லப்பா, நான் நாய்க்குட்டி ஆண்டவரே. அப்படி தன்னை தாழ்த்தினாள். பாருங்க, அப்பொழுது அவர், நீ சொன்ன வார்த்தை நிமித்தம் போகலாம், அவ சொன்ன வார்த்தை நிமித்தம்தான். அங்கேயும் பிசாசு பிடித்தவன் அவன் சொன்ன வார்த்தை நிமித்தம்தான் பிசாசை வெளியேற்றினார். இங்கேயும் அந்த தாய் சொன்ன வார்த்தை நிமித்தம்தான் பாருங்க, உன் மகளை விட்டு பிசாசு நீங்கி போயிற்று. நம்முடைய வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல வந்திருக்கிறோம். அவர் நம்மை சுகமாய் வாழ வைக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்மை ஒரு நாளும் அவர் விட்டு கொடுக்காத கர்த்தர். பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு அழகான வசனம் இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அதுல பாதியிலிருந்து நான் வாசிக்கிறேன். தீர்க்கதரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரருக்கும் பரிசுத்தவான்களுக்கும் உமது நாமத்தின் மேல் பயபக்தியாயிருந்த சிறியோர் பெரியோருக்கும் பலன் அளிக்கிறதற்கும் பூமியை கெடுத்தவர்களை கெடுக்கிறதற்கும் காலம் வந்தது. ஹல்லேலூயா. பல பேர் பலருடைய வாழ்க்கையை இந்த நாட்கள்ல கெடுத்து கொண்டு இருக்கிறாங்க. பலருடைய சொத்துக்களை திருடி வைத்துக் கொண்டு, சொத்து சுதந்திரங்களை திருடி கொண்டு, அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்கிறாங்க. பூமியை கெடுத்தவர்களை கெடுக்கிறதற்கும் காலம் வந்தது. தீர்க்கதரிசிகள், பரிசுத்தவான்கள், கர்த்தருடைய நாமத்தின் மேல் பயபக்தியாய் இருந்த பெரியோர் சிறியோர் எல்லாருக்கும் அவர்கள் செய்ததற்கேற்ற பலனை கொடுக்கிற காலம் வந்தது. நமக்கு காலம் வந்துருச்சுங்க. நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? இன்னைக்கு நிறைய பேர் நன்மை செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் நன்மை செய்வோம். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போம். தளர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்தில் நாம் அறுவடையை பெற்றுக்கொள்வோம் இல்லையா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் நமக்கு பலனை கொடுக்கிற நாள் வந்தாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய நாள் வந்திருக்கிறது. இத்தனை நாள் ஆண்டவருக்குன்னு ஓடி ஊழியம் செய்கிறேன், இது வரைக்கும் ஒரு பலனை பார்க்கலன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவருக்கு நீ எவ்வளவோ கொடுத்திருக்கிறேன், இன்னும் ஒரு பலனையும் பார்க்கலன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் பேசி கொண்டிருக்கிறார். ஓடிக்கொண்டே இருக்கிறேனே இந்த உலகத்தின் முன்பதாக, இந்த உலகம் என்னை நிந்திக்கிறது, என்னுடைய ஓட்டம் ஆண்டவருக்கு மாத்திரம்தானே தெரியும், அவர் என்னை உண்மை உள்ளவராய் கண்டிருக்கிறாரே என்று சொல்லி இருதயத்தில் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், பலன் கொடுக்கிற காலம் வந்துவிட்டது. பலன் கொடுக்கிற காலம் வந்தாயிற்று. குடும்பத்துல கூட இதுவரைக்கும் உங்க குடும்பத்தை நேர்த்தியாய் நடத்தி பாருங்க, பிள்ளைகள் ஒருவேளை பெற்றோரை மறந்து போயிருக்கலாம். என் பிள்ளைகள் என்ன மறந்து போயிட்டாங்களே, என் பிள்ளைகளை நான் எவ்வளவோ படிக்க வச்சேன், இன்னைக்கு வயது முதிர்ந்த காலத்துல என் பிள்ளைகள் என்ன பார்க்க முடியலையேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார். உங்களுக்கென்று கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளை அனுப்புகிறார். இப்பொழுது உங்கள் எல்லைகளுக்குள்ளே பிள்ளைகள் வருகிறார்கள். உங்களை கவனித்துக் கொள்ளும்படி கர்த்தர் ஆட்களை அனுப்புகிறார். கர்த்தர் நல்லவர், ஒருபோதும் ஒருவரையும் ஒரு நாளும் கைவிடாத நேசர் அவர். கலங்காதிருங்கள், கலங்காதிருங்கள். ஏனென்றால் இந்த பூமியில நமக்கு விரோதமாய் கிரியை செய்கிற அசுத்த ஆவிகளை அவர் துரத்துகிறார். அந்த அதிகாரத்தை அவர் நமக்கும் தந்திருக்கிறார். ரெண்டு ரெண்டு பேராக தன்னுடைய ஊழியத்திற்கென்று பிள்ளைகளை அனுப்பின பொழுது இந்த அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்துதான் அனுப்பினார். பிசாசு உங்களுக்கு பயப்படுறதுக்காக நீங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுறாதீங்க. உங்க நாமம் பரலோக ராஜ்யத்துல எழுதியிருக்கிறதுக்காக சந்தோஷப்படுங்கள் என்று புத்தி சொன்ன தேவன் அவர். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி நாம் போதிப்போம். அந்த அதிகாரத்தை கரத்தில் எடுத்து நாம் பிசாசுகளை துரத்துவோம். கர்த்தருடைய நாமத்தை நாம் உயர்த்துவோம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றி செலுத்தி உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பலன் கொடுக்கிற காலம் வந்தாயிற்று ஆண்டவரே. எங்களுக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்கும்படி இந்த பூமியில கர்த்தர் நீ தீர்மானம் பண்ணி திட்டமிட்டு வைத்திருக்கிறீர்களோ அப்பா, அவை எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளும்படி நாங்கள் காத்திருக்கிறோம். கர்த்தர் நீர் அவைகளை தந்து எங்களை மகிழ பண்ணுங்க அப்பா. நீங்கள் ஊழியத்தை தொடங்கின நாட்களில் நீர் என்னுடைய நேசகுமாரன் என்று சொல்லி உம்மை அட்ரஸ் பண்ணி பிதாவாகிய தேவன் உம்மை பேசினது போல் ஆண்டவரே, எங்களுக்கும் கர்த்தர் நீர் அட்ரஸை கொடுங்கப்பா. அப்படிப்பட்ட கிருபை எங்கள் மேல ஊற்றப்படட்டும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.